ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா இப்போது உனக்கு அடிச்சு சத்தியம் பண்றேன். நிச்சயமாக உன் வீட்டில் இந்த விஷயம் நல்லபடியாக நடக்க தான் போகுது. நீ இப்போது என் மேலே சந்தேகப்படலாம், நல்லதே நடக்கலையேன்னு வருத்தப்படலாம், எதுவுமே மாறலையேன்னு கவலைப்படலாம். ஆனால் இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்துவதற்காக தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். யாருடைய உதவி கிடைச்சா நல்லா இருக்குன்னு நீ யோசிச்சியோ அவங்க கிட்ட போய் நீ எதுவுமே கேட்காமலேயே அவங்களே தானாக உனக்கு வந்து உதவி செய்யும்படி இந்த வராகி அம்மா சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரி செஞ்சுட்டேன். இத்தனை நாளாக மற்றவங்க உதவியை எதிர்பார்த்த உனக்கு இப்போது மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அளவுக்கு நல்ல நிலைமையை உண்டு பண்ண போறேன். நீ நிச்சயமா நல்ல நிலைமைக்கு வருவ. எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனசு இருக்கிற உன்கிட்ட எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து ஆதரவற்றவர்களையும் அன்புக்கு ஏங்குபவர்களுக்கும் உன உன் மூலமாக சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கணும்னு இந்த வராகி அம்மா முடிவெடுத்துட்டேன். நீ இத்தனை நாளாக தொலைச்சதும் தேடினதும் இப்போது உனக்கு கிடைக்கும். நீ இழந்தது பொருளாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, நிம்மதியையே இழந்திருந்தாலும் சரி, அத்தனையுமே உனக்கு மறுபடி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா அருள் செஞ்சிட்டேன் என் செல்லமே. நீ தொலைத்ததிலிருந்து மீண்டும் எல்லாத்தையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழும்படி உன் பக்திக்கு பரிசாக இந்த வராகி அம்மா உனக்கான அருளாசிகளை கொடுப்பதற்காக தான் இரவு நெருங்கும் வேளையில உன்னை தேடி வந்திருக்கேன். எதிரிகள் கூட உன்னை ஒதுக்கவும் நிராகரிக்கவும் முடியாத அளவுக்கு நீ தகுதியையும் திறமையையும் வளர்த்துக்க போற. யாராலும் உன்னை கீழே சரிக்கவோ சாய்க்கவோ முடியாத அளவுக்கு அனுபவசாலியா, பக்குவமானவனா, திறமையுள்ள பிள்ளையாக மாறப்போற. இந்த உலகத்தில் உன்னை தலை சிறந்த ஆளாக மாத்தணும்னு நான் முடிவு செஞ்சிட்டேன் என் செல்லமே. என் ஆசீர்வாதத்தை பெற்ற நீ இப்போது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என்னுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும். இனிமே நீ செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ்றத யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. உனக்கு வேண்டியது எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி செய்ய போறேன். வளமான வாழ்க்கையும் உனக்கு அமைய போகுது என் செல்லமே. இனிமே உன் வாயிலிருந்து கஷ்டம், கவலை, பிரச்சனைன்ற வார்த்தைகளே வரக்கூடாது. இருண்டு போயிருக்கிற உன் வாழ்க்கைக்கு விளக்கேத்த இந்த வராகியம்மா வந்துட்டேன் அல்லவா?
இனி நீ தோத்தாலும் அல்லது என்ன நடந்தாலும் தைரியமாக இருக்கணுமே தவிர துணிவற்ற பிள்ளையாக இருக்கக்கூடாது. இந்த உலகத்துல நீ சாதிப்பதற்கும் ஜெயிப்பதற்குமான சந்தர்ப்பங்களை நான் கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். நீ துணிவோடு போராடினாலே போதும். இந்த வராகி அம்மா உன் ஆயுட்காலம் முழுவதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. யாராவது ஒரு சின்ன விஷயம் மாற்றி செஞ்சாலும் அல்லது சின்ன விஷயத்துல பொய் சொன்னாலும் ஏமாத்தினாலும் அதை தாங்கும் சக்தியற்ற பிள்ளையாக, நேர்மையான ஒழுக்கமான பிள்ளையாக நீ இருக்கிற. அப்படிப்பட்ட ஒன்றை அள வச்சு பார்த்தவங்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியிலேயே நான் பதில் சொல்லுவேன். உன் பின்னால நான் இருக்கேன், உனக்காக உன்னை பாதுகாப்பேன்றது தெரியாம தானே மறுபடியும் மறுபடியும் மற்றவங்க உனக்கு கேடு செஞ்சு கெடுதல் நினைச்சாங்க. அவர்களையெல்லாம் கண்ணீர் சிந்த வச்சு உன் கூட இருக்கக்கூடிய நான் உன்னை பாதுகாக்கிறேங்கிறத, என் அருளாசிகள் உனக்கு இருக்குங்கிறத அவர்களுக்கு உணர வைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. இப்போது நீ அழுதுகிட்டு இருக்க, கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க இந்த நிலைமையை மாற்றி அமைச்சு உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை நான் பதிலுக்கு பதிலாக மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன் என் செல்லமே. உன்னுடைய தேவை எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் சரி, நீ எதிர்பார்ப்பது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதைவிட மிக மிக பெரிதாக தான் நான் உனக்கு கொடுக்க போறேன். அதனால நீ எதையுமே யோசிச்சு பயப்பட வேணாம். தைரியத்தோட உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் ஏத்துக்கோ. உன்னை உயர்த்தி வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ தைரியமாக இருக்கணும் தானே. இனி மிக பெரிய பெரிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நீ அதையெல்லாம் பார்த்து இது நம்மால செய்ய முடியுமா, இது பாதுகாப்பானதா, சரியா நடக்குமா, சரியா வருமான்னு உனக்குள்ளேயே கேள்விகளை எழுப்பி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை தவற விட்டுறாத. நிச்சயமா எல்லாமே நன்மையாகவே நடக்கும்னு துணிந்து செயல்படு என் செல்லமே. நல்லதே நடக்கும்னு நீ நம்பும்போது அது ஒன்றை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். வாழ்க்கையில எப்போதுமே ஒரு கதவு மூடப்படும் போது இன்னொரு கதவு திறக்கும். ஆனால் பல நேரங்களில் பல பேர் அந்த மூடின கதவையே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்னொரு பக்கம் திறந்த கதவை பார்க்க மறந்துடுறாங்க. நீ எப்போதும் ஒரு விஷயம் தப்பாக நடந்துருச்சுன்னா அடுத்து உன்னை சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் சரியாக நடந்து அதன் மூலமாக உனக்கு ஒரு வழி கிடைச்சிரும், வாய்ப்பு கிடைச்சிருன்ற நம்பிக்கையோட மூடின கதவை பார்ப்பதை நிறுத்து. தவறி போனதும் இழந்து போனதும் தொலைந்து போனதையும் பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு என்ன செய்ய போற?
அதற்கு பதிலாக இழந்ததை விட்டுட்டு இருப்பதை கவனம் கொண்டு இனி வரப்போவதை எதிர்கொள்ள தயாராக இரு. வலிமைங்கிற சொல்லை திரும்ப திரும்ப சொல்லும் போதே உன் உடல் வலிமையும் மன வலிமையும் வந்துடும். அதே போலதான் சோர்வுங்கிற சொல்லை திரும்ப திரும்ப சொல்லும்போது எனக்கு சோர்வா இருக்கு, எனக்கு களைப்பா இருக்கு, உடல் அலர்ச்சியா இருக்குன்னு சொல்லும்போது அந்த அயற்சியும் சோர்வும் களைப்பும் நிஜமாகவே உன்னை மிக பெரிய அளவில் ஆக்கிரமிச்சிரும். உன் மனசுல நீ என்ன நினைக்கிறியோ, உன் வார்த்தைகள்ல நீ என்ன பேசுறியோ அதுதான் உன் வாழ்க்கையிலேயே உறுதியாக நடக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதுமே தைரியமும் வலிமையும் கொண்ட பிள்ளையாக நீ இருக்கணும். மழை வரணும், இந்த நேரத்தில் வெயில் அடிக்கணுங்கிறது விதிப்படி என் கையில் இருக்கிறதுபடி நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் மழை வருதோ வெயில் வருதோ அதற்கேற்றாற் போல குடை பிடிப்பது உன் கையில் தானே இருக்கு. நான் உனக்கு செய்கிறது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய குடையாக உன்னுடைய முயற்சி இருக்கட்டும். உன் முயற்சி மட்டும் சரியாக இருந்ததுன்னா, நீ மன உறுதியோட எல்லாத்தையும் தைரியமாக எதிர்கொண்டா, அந்த உறுதியைப் போலவே செயல் ஊக்கத்துடன் கூடிய உழைப்பும் உனக்குள்ள இருந்துட்டா நிச்சயமாக நீ வெற்றி பெற்றே தீருவாய். அப்படிதான் இன்று இரவோட இரவாகவே உன் குடும்பம் மகிழ்ச்சி அடையும்படியும் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்து சந்தோஷப்படும்படியும் உனக்கான நல்லதை செய்வதற்காகவே இந்த வராகியம்மா ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன். நீ யாருக்காக வேணும்னாலும் வாழ்ந்துட்டு போ, ஆனா உனக்காகவும் கொஞ்சம் வாழ கத்துக்கோ. அவங்களுக்கு இவங்களுக்கு குழந்தை குடும்பம் பிள்ளைங்க கூட பிறந்தவங்கன்னு நீ மற்றவங்களையே யோசிச்சுக்கிட்டு இருந்தீனா உனக்கான வாழ்க்கையை உனக்கான உலகத்தை நீ எப்போது ரசிச்சு வாழ ஆரம்பிக்க போற? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, உனக்குன்னு சில விஷயங்கள் பிடிக்கும், உனக்கு சில விஷயங்கள் சந்தோஷத்தை தரும், அதை செய்யலாம், அதை வாங்கலாம், அதை அனுபவிக்கலாங்கிறத நீ ஏன் மறந்துடுற என் செல்லமே? வாழ்க்கையில எப்போதுமே உன்னை விட இன்னொன்று சிறந்ததாகத்தான் தோணும். ஆனா எப்பவுமே கிடைச்சதை விட்டுட்டு இன்னொன்று தேடி அலையக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்குமே கூட ஒரு தனித்துவம் இருக்கு. எதுவுமே சாதாரணமானதோ சுலபமானதோ எளிதானதானதோ கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அதனால எதையுமே நீ சாதாரணமாக நினைச்சிடாம அலட்சியமாக நினைக்காம அது அதுக்கு உரிய மதிப்பை கொடுத்து ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த வராகி அம்மா உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்தது போலவே உன் கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து வாழ்க்கையில ஜெயிச்சு சாதிச்சு நிற்க போகிறாய் என் செல்லமே.
நீ விரும்பியது எல்லாமே உனக்கு கிடைக்க போகுது. அதுவும் நீ நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா நீ கேட்டதெல்லாம் கிடைச்சு நினச்சதெல்லாம் நடந்து உனக்கு துணையாக உன் வாழ்க்கைக்கு பக்கபலமாக நான் இருந்து உன்னை உயர்த்துவேன் என் செல்லமே. என்னை பரிபூரணமாக நம்பக்கூடிய உன்னுடைய உடலுக்கும் மனசுக்கும் நான் ஆதரவாக அனுசரணையாக இருக்கும்போது உன் பக்தி செல்வத்துக்கு நான் என் பாதத்தையே கொடுத்து விட்ட பிறகு நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். எல்லாமே இனி நல்லதாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது என்பது இன்றைய உனது எண்ணங்களும் செயல்களும் தான்றதை புரிஞ்சுக்கிட்டு நல்லதையே நினச்சி நல்லதையே செய்ய பழகு. இந்த வராகி அம்மா நானும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமே கனவாகவே இருக்கே, இன்னும் நிறைவேறலையே, எப்போது நல்லது நடக்கும்னு யோசிச்சுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருந்தாய்தானே. இதோ உன் கனவுகள் அனைத்துமே கைகூடுவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இந்த வராகி அம்மா நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிக்க போறேன். அப்படி உனக்கு வெற்றி வரக்கூடிய இந்த சமயத்துல கொஞ்சம் பணிவோடு இருக்க கத்துக்கோ. வெற்றி வந்தா பணிவு அவசியம், தோல்வி வரும்போது அதை சமாளிக்கக்கூடிய பொறுமை அவசியம். யாராவது உனக்கு எதிர்ப்பு இருக்கும்போது அதை துணிவாய் தைரியமாய் எதிர்கொள்ளக்கூடிய நம்பிக்கை அவசியம். மொத்தத்துல பணிவும் பொறுமையும் துணிவும் நம்பிக்கையும் உனக்குள்ள இருந்துச்சுன்னா யாராலும் உன்னை தோற்கடிக்கவே முடியாது என் செல்லமே. நீ கொஞ்ச நேரம் சந்தோஷமா சிரிச்சு பேசினாலும் உடனே யாராவது வந்து எதையாவது சொல்லி உன் மனசை காயப்படுத்திடுறாங்க. ஆனா இது நிரந்தரம் கிடையாது. வலிகள் மட்டுமே உனக்கு வாழ்க்கையாக இருந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு பொக்கிஷமாக வந்து சேர்ந்துட்டேன். இனிமே நீ என்னை ஒரு நொடி கூட மறக்காம இருந்தாலே போதும். உன் கஷ்டங்களை எல்லாம் நானே மறையச் செய்து சிப்பிக்குள் இருக்கும் முத்தை போல உன்னுடைய அருமை பெருமைகளை அனைவரும் உணரும்படி செய்வேன். உனக்கு துணையாக பக்கபலமாக பாதுகாப்பு அரணாகவும் நானே இருக்க போறேன் என் செல்லமே. உன் கைகளில் இருந்து நீ எதிர்பார்த்ததெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு நான் உனக்கு ஆசீர்வாதம் செஞ்சு உன் வாழ்க்கையை சிறப்பாக அருளப் போறேன். இனிமே நீ சிறந்த நல்ல நாட்களை அனுபவிக்கப் போகிறாய். இந்த வராகி அம்மாவும் உனக்கு துணையாக வந்த பிறகு இனி உனக்கென்ன கவலை? இனிமே எதையுமே அதிகமாக யோசிச்சு சோகத்தில் ஆழ்வதோ கவலையில் மூழ்குவதோ வேணாம். எப்போவுமே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி உன்னை பார்த்துக்கோ. அப்படி ஏதாவது ஒரு வேலையில் நீ மூழ்கும் போதுதான் கவலைகளும் பிரச்சனைகளும் உன்னை ஆக்கிரமிக்க முடியாது. எப்பவுமே நேர்மறையாக சிந்தனை செஞ்சு ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லபடியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது தானாகவே உன் வாழ்க்கையை உயர்த்தி மாத்திடும்.
உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் மீது நீ அன்பும் அக்கறையும் வச்சிருக்கதெல்லாம் சரிதான். ஆனால் இயந்திரத்தனமாக என்னடா வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கத கொஞ்சம் மாற்றிக்கோ. அன்பும் அக்கறையும் பாசமும் பக்தியும் உனக்குள்ளே இருந்தாலும் வாழ்க்கை இயந்திரத்தனமாக வாழ்வதை மாற்றிக்கொள்ளும் போதுதானே சிரிப்பு, சந்தோஷம், புன்னகைங்கிறது உன் வாழ்க்கையை மாற்றுவதாக இருக்கும். நிச்சயமா எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு கடந்து போய் நீ புன்னகை புரிந்து சிரித்துக்கொண்டே வாழ்வதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் மனசுல தைரியத்தை ஒளியாக நான் கொடுத்து கஷ்டங்களை காணாம போகச் செய்கிறேன். சோர்வு நீங்கி நீ புத்துணர்ச்சி பெறுவாய். உன் வாழ்க்கையில புது வசந்தம் மலரப்போகுது. கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போக போகுது.